திருப்புவனா அஜித்குமார் என்ற 27 வயது இளைஞரின் காவல் மரணம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் ஆளும் திமுக அரசின் மீதான கடும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கிற நிலையில அறமற்ற காவல்துறைய நேரடி கட்டுப்பாட்டுல வச்சிருக்கோம் மு.க. ஸ்டாலின் இதுவரை காவல் நிலைய மரணங்கள்ல இறந்து போன 24 உயிர்களுக்கும் உரிய நீதியை வழங்க வேண்டும் என்று குரல் எழுப்பியிருக்கிறார் தவெக தலைவர் விஜய். அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்கு உட்பட இதுவரை குற்றவாளிகளை காப்பாற்றவே போராடும் ஸ்டாலினின் அரசு திருப்புவனம் அஜித்குமார் காவல் மரண வழக்கிலும் அதையே செய்திருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சிகளின் அழுத்தமும் மதுரை உயர்நீதிமன்றத்தின் கேள்வியுமே மு.க. ஸ்டாலினின் அரசை பணிய வைத்துள்ளது என்ற உண்மையை வெளிப்படுத்தி இருக்கும் தலைவர் விஜய், அஜித்குமாரை அடித்துக் கொன்றது காவல்துறையினர் என்பதால் அவர்களின் விசாரணையில் நீதி கிடைக்க வாய்ப்பில்லை எனவும், அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்ற வழக்கில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடந்தது போலவே அஜித்குமார் வழக்கிலும் நடத்தப்பட வேண்டும் என்று குரல் எழுப்பி உள்ளார். ஒன்றல்ல இரண்டல்ல, சாத்தான்குள காவல் நிலைய படுகொலைக்கு பொங்கிய ஸ்டாலின் அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து 24 மரணங்கள் நடந்துள்ளது. அதற்காக வழங்கப்பட்ட நீதி என்ன என்பது பற்றி வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். தவறும் பட்சத்தில் தன் வரலாற்றில் திமுக சந்திக்காத கொடூரமான தோல்வியை வரும் 2026இல் சந்திக்கும் என்று எச்சரித்திருக்கிறார் மக்களின் தலைவர் விஜய்.